அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கக்கூடிய பாராளுமன்றத்தினுடைய ரூல்ஸ் 19A 19B இதை எல்லாத்தையும் குப்பையில தூக்கி எறிஞ்சிட்டு நைட்டோட நைட்டா எதிர்கட்சிகளுக்கே தெரியாம இந்தியாவில் இருக்கக்கூடிய முதலமைச்சர்களையும் மினிஸ்டர்களையும் கைது பண்றதுக்கு அவசர அவசரமான சட்டத்தை மோடி அரசாங்கம் கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்திய வரலாற்றிலேயே இவ்வளவு கொடிய சட்டம் இதுதான் முதல் முறையாக வருகிறது. ஒரு மசோதா பாராளுமன்றத்தில் விவாதத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு எம்பிக்கும் அது குறித்து டீட்டெயில் கொடுத்து அது விவாதிக்கப்படணும். அந்த விவாதங்களுக்கு பிறகுதான் மசோதாக்கள் சட்டமா மாத்தப்படும். ஆனா எந்த விதமான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனையும் ஃபாலோ பண்ணாம எல்லா வயலேஷனையும் பண்ணி நேத்து அமித்ஷா இரவோடு இரவா உட்கார்ந்து பாராளுமன்ற அமைச்சர்கிட்ட பேசி, பாராளுமன்ற செக்ரட்டரி ஜெனரல்கிட்ட பேசி இன்னைக்கு இந்த மோசமான சட்டத்தை கொண்டு வர வேண்டிய தேவை என்ன? இதுக்கு பின்னாடி 2026 தேர்தல் அஜெண்டா என்ன? வணக்கம், இது Madras Review, நான் உங்கள் Sathyaraj. இந்தியாவினுடைய பாராளுமன்றத்தில் இன்னைக்கு பரபரப்பா காரசாரமான பல விவாதங்கள் நடந்திருக்கு. குறிப்பா இந்த பாஜக அரசாங்கம் திட்டமிட்டு சில முக்கியமான சட்டங்களை கொண்டு வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்களுடைய முதலமைச்சர்கள் எல்லாத்தையும் கைது பண்றதுக்கான பல வேலைகளை செய்யறாங்க. இதுக்கு நேரடியான எதிர்ப்பை எதிர்கட்சிகள் இன்னைக்கு தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த சட்டம் நடைமுறைக்கே வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பெரும் போராட்டம் வந்து இந்தியா முழுக்க துவங்கி இருக்கு. அதாவது பாத்தீங்க அப்படின்னா, ஏன் திடீர்னு பாஜக அரசாங்கம் இவ்வளவு முக்கியமான சட்டத்தை எந்த விதமான முன்னறிவிப்புமே இல்லாம பாராளுமன்றத்தினுடைய செக்ரட்டரி ஜெனரல் இது அரசியலமைப்பு சட்டத்தின்படி வயலேஷன் சொன்னதுக்கு பிறகும் ரெக்வஸ்ட் பண்ணி இன்னும் அழுத்தங்கள் கொடுத்து இந்த சட்டத்தை அவசர அவசரமா கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த சட்டத்தை இவ்வளவு அவசர அவசரமா கொண்டு வந்ததுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய அஜெண்டாவே இருக்கு. அது என்ன அப்படின்னா, இந்தியாவுல மாநிலங்களே இருக்கக்கூடாது. மாநில முதலமைச்சர்களா இருக்கட்டும், இல்ல மாநிலத்தில் இருக்கக்கூடிய மினிஸ்டர்களா இருக்கட்டும், இவங்களுக்கு யாருக்குமே அதிகாரமே இருக்கக்கூடாது. எப்ப நினைச்சாலும், அதாவது ஒன்றிய அரசாங்கம் எப்ப நினைச்சாலும் எந்த முதலமைச்சரை வேண்டுமானாலும், அது மட்டும் இல்லாம எந்த மினிஸ்டர் வேண்டுமானாலும் உடனடியாக கைது பண்றதுக்கான வேலைகளுக்காக தான் அந்த சட்டத்தை கொண்டு வர்றாங்க. இந்த சட்டத்தினுடைய மையமே என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, ஒரு முதலமைச்சரோ இல்ல ஒரு மினிஸ்டரோ இல்ல பிரதமரோ கூட ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா, அதாவது கரப்ஷன் சார்ஜா இருக்கலாம், இல்ல மற்ற வழக்குகள் கிரைம் சார்ஜஸா இருக்கலாம், ஏதோ ஒரு சார்ஜஸ் அடிப்படையில 30 நாள் அவங்கள ஜெயில வச்சிருந்தா, அதாவது ஜுடிஷியல் கஸ்டடியில வச்சிருந்தாலே 31வது நாள் அவங்களுடைய பதவி பறிக்கப்படும் அப்படிங்கிறாங்க. இதுல ரொம்ப முக்கியமான நுட்பமா நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு முதலமைச்சர் மேலேயோ ஒரு மினிஸ்டர் மேலேயோ இவர் குற்றம் சாட்டிருக்காருன்னு சொல்லி பிடிச்சு கொண்டு ஜெயில வச்சாலே பதவி போயிடும் 30 நாள் வச்சிருந்தாலே. ஆனா 30 நாள் கழிச்சு இவர் வந்து எந்த குற்றமுமே பண்ணல அப்படின்னு கோர்ட்ல வந்து வந்துச்சுன்னு வச்சுங்களேன், அப்ப இவங்க என்ன பண்ண போறாங்க? அதாவது இங்க வந்து குற்றம் நிரூபிக்கப்பட்டாலோ படலையோ, ஒருத்தரை கோர்ட்டு இவங்க உண்மையிலேயே தப்பு பண்ணிருக்காங்க அப்படின்னு தண்டனையை உறுதி செய்யறதுக்கு முன்னாடி, தீர்ப்பை எழுதுறதுக்கு முன்னாடி ஒருத்தங்களை பிடிச்சு ஜெயில வச்சாலே அது ஒரு மிகப்பெரிய குற்றம். இவங்க இந்த பதவியை அனுபவிக்க முடியாது, இந்த பதவியில இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நிரந்தரமா அந்த பதவி விட்டு தூக்குறதுக்காக அவசர அவசரமாக இந்த சட்டத்தை வந்து மோடி அரசாங்கம் கொண்டு வந்திருக்கிறாங்க. வெளிப்படையா பார்க்கும்போது என்ன தெரியும் அப்படின்னா, என்னப்பா கரப்ஷன் ஊழல் பண்றான், அதுவும் இல்லாம கிரைம் ஆக்டிவிட்டியில ஈடுபடுறான், இது மாதிரியான ஆட்கள் மினிஸ்டரா இருக்கக்கூடாதுப்பா, இது மாதிரியான ஆட்கள் முதலமைச்சரா இருக்கக்கூடாது, பிரதமரா இருக்கக்கூடாது அப்படின்னு இயல்பா சொல்லுவாங்க எல்லாருமே.
ஆனா உண்மையிலேயே பாத்தீங்க அப்படின்னா இந்த சட்டம் நடைமுறைக்கு வந்தா என்ன நடக்கும் அப்படின்னா, கடந்த 10 ஆண்டுகளாக இந்தியாவினுடைய அமலாக்கத்துறை, இன்கம் டாக்ஸ், சிபிஐ இவங்கெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? எதிர்க்கட்சிகளை, அதாவது பாஜக அல்லாத கட்சிகளை தேடி தேடி போய் கைது பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க கடந்த 10 வருஷத்துல மட்டும் இந்த என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் சொல்லக்கூடிய அமலாக்கத்துறை 5800 வழக்குகளை பதிஞ்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இதை விட அதிகமாகவே இருக்கும். நான் சொல்றது 6 மாசத்துக்கு முன்னாடி உள்ள டேட்டா. அதாவது பாஜகவினுடைய அமைச்சரே இந்திய பாராளுமன்றத்துல வந்து கொடுத்த டேட்டா பார்த்தீங்கன்னா 5800க்கு மேல வழக்கு பதிஞ்சிருக்கிறாங்க. இன்னும் ரொம்ப துல்லியமா சொல்லணும்னா 5297 வழக்கு பதிஞ்சிருக்கிறாங்க. இதுல எத்தனை வழக்குல இது வரைக்கும் குற்றம் நிரூபிக்கப்பட்டு தண்டனை வாங்கி கொடுத்திருக்கிறாங்க? வெறும் 43 வழக்குல மட்டும்தான். அதுல கூட பாத்தீங்கன்னா 43ல 2 பேருக்கு மேல குற்றம் நிரூபிக்கப்படாதனால 2 பேர் விடுதலை ஆயிட்டாங்க, அக்யூட் ஆயிட்டாங்க. 41 பேர்த்தோட வழக்கு மட்டும்தான் நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஒரு முடிவுக்கு, ஒரு கம்ப்ளீஷனுக்கு வந்திருக்கு. வெளிப்படையாவே உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி ஒரு வாரத்துக்கு முன்னாடி இதே மோடி அரசாங்கத்தினுடைய அமலாக்கத்துறையை பார்த்து கேட்டாரு, என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் நீங்க இவ்வளவு பேர்த்த கைது பண்ணிட்டு இருக்கீங்களே, உங்களுடைய கன்விக்ஷன் ரேட் என்ன அப்படின்னு கேட்டாரு. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா உச்ச நீதிமன்றத்துக்கே தெரியுது, இவங்க சென்ட்ரல் ஏஜென்சின்னு சொல்லக்கூடிய என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட், இன்கம் டாக்ஸ், இது மாதிரி பல சிபிஐ, பல நிறுவனத்தை தன் கையில வச்சுக்கிட்டு இல்லாத பொல்லாத குற்றச்சாட்டுக்காக பல பேர்த்து மேல வழக்கு போட்டு பிடிச்சு உள்ள போட்டிருக்கிறாங்க. இன்னும் ரொம்ப தெளிவா சொல்ல போனா டாஸ்மாக்ல 1000 கோடி ரைடு அப்படின்னு சொல்லி இதே என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் தமிழ்நாட்டில் கூடிய டாஸ்மாக்குள்ள பூந்து கம்ப்யூட்டர்ல இருந்து போன்ல இருந்து அதிகாரி வரைக்கும் எல்லாத்தையும் கைது பண்ணாங்க. உச்ச நீதிமன்றம் கண்டிச்சாங்க, நீங்க லிமிட்டை தாண்டி போறீங்க, ஒரு நிறுவனத்தின் மீதே நீங்க குற்றச்சாட்டை முன்வைக்கிறீங்க, அதுக்கான ஆதாரத்தை கொடுங்க அப்படின்னா இன்னைக்கு வரைக்கும் ஆதாரத்தை கோர்ட்ல சப்மிட் பண்ணவே இல்லை. அப்ப இது மாதிரி எக்கச்சக்கமான வழக்கு இருக்கு. டெல்லியினுடைய முன்னாள் முதலமைச்சர் திரு அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது பண்ணி ஜெயில வச்சிருந்தாங்க. அதே மாதிரி ஜார்க்கண்டுடைய முதலமைச்சர் ஹேமந்த் சோரனை கைது பண்ணி உள்ள வச்சாங்க. தமிழ்நாட்டுல பல அமைச்சர்களை கைது பண்ணி உள்ள வச்சாங்க. இது எல்லாமே பாஜக அல்லாத எதிர்க்கட்சியை சார்ந்தவங்க. அப்ப வெளிப்படையா நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, அமலாக்கத்துறையா இருக்கட்டும், இல்ல வந்து இன்கம் டாக்ஸா இருக்கட்டும், சிபிஐயா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே எதிர்க்கட்சியை டார்கெட் பண்றதுக்கு பாஜகவால் பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு அடியால் போன்ற ஒரு கருவி. ஏற்கனவே பாத்தீங்கன்னா 2019, 2024 அதுக்கு முன்னாடி இந்த அமலாக்கத்துறைக்கு படிப்படியாக சட்டத்தை மாத்திக்கொண்டே வந்தார்கள் இந்த மோடி அரசாங்கம். அப்படி சட்டத்தை மாத்தி மாத்தி ஒரு இறுக்கமான சட்டங்களை உருவாக்கி இன்னைக்கு அமலாக்கத்துறையை வச்சு எக்கச்சக்கமான வழக்கு போட்டுட்டு இருக்காங்க. நான் சொன்ன அந்த 5297 வழக்கு அப்படிங்கிறது வந்து மணி லாண்டரிங் வழக்கு. இது மட்டும் இல்லாம UAPங்கிற பேர்ல, அதாவது ஆன்டி டெரர் லா அன்லாஃபுல் ஆக்டிவிட்டிஸ்ங்கிற பேர்ல கிட்டத்தட்ட 8719 வழக்குகளை பதிஞ்சிருக்காங்க. இதுல கிட்டத்தட்ட பாத்தீங்க அப்படின்னா வெறும் 222 வழக்கு தான் கன்விக்ட் ஆயிருக்கு. பேலன்ஸ் வழக்கெல்லாம் என்னாச்சு? ஏன் 8000 பேருக்கு நீங்க கைது பண்ணிருக்கிறீங்க? இவங்கெல்லாம் நாட்டுக்கே ஆபத்தானவங்க, அச்சுறுத்தானவங்க, இது வந்து நாட்டுக்கு துரோகம் செய்யறாங்க, தீவிரவாதிகள்லாம் கைது பண்ணீங்க. ஏன் 222 பேர்த்த மட்டும் கன்விக்ட் பண்ணிருக்கீங்க? மத்தவங்க மேல ஏன் உங்களால குற்றச்சாட்டை ப்ரூவ் பண்ண முடியல? சோ அப்போ அமலாக்கத்துறை என்ன பண்ணுது அப்படின்னா, இந்த மோடி அரசாங்கத்தினுடைய பேச்சை கேட்டுக்கிட்டு இஷ்டத்துக்கு எல்லாத்துக்கும் மேலேயும் வழக்கு போட்டுக்கிட்டு இருக்கு. நாளைக்கு இதே மாதிரி இந்த சட்டம் நடைமுறைக்கு வருதுன்னு வச்சுங்களேன், இந்த சட்டம் நடைமுறைக்கு வரும்போதும் முதலமைச்சர்களா இருப்பாங்க, அமைச்சரா இருப்பாங்க. அவங்கள பிடிச்சி ஏதோ ஒரு வழக்குல ஒரு 30 நாள் உள்ள வச்சு அவங்க பதவியை காலி பண்ணி விட்டுட்டு அந்த வழக்கை இழுத்தடிச்சு அதுக்கு பிறகு ஆதாரமே கிடைக்கலன்னு அந்த வழக்கை ஊத்தி மூடுவாங்க. சோ அப்ப இவங்களுடைய முழுமையான எண்ணமே என்ன அப்படின்னா, மாநில அரசாங்கங்களுக்கு எந்த அதிகாரமே இருக்கக்கூடாது. அவங்கள வந்து ஒரு லோக்கல் கவுன்சிலர் அளவு கூட மதிக்கக்கூடாது. ஒரு வில்லேஜ் பஞ்சாயத்துக்கு தலைவருக்கு என்ன உரிமை இருக்கோ மரியாதை இருக்கோ அது கூட இல்லாம பண்ணணும். முழுக்க முழுக்க மத்திய அரசாங்கத்தை ஒரு சக்தி வாய்ந்த அமைப்பா மாத்தணும் அப்படிங்கிறதுக்காகவே இதை செய்யறாங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டம் எழுதும் போது மிக தெளிவாக அண்ணல் அம்பேத்கர் என்ன எழுதியிருக்காருன்னா, இந்தியா அப்படிங்கிறது யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ். ஸ்டேட்ஸ்ங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? ஒரு இறையாண்மை உள்ள ஒரு தனி பிரதேசம் தான் அர்த்தம். இங்க ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு இறையாண்மை இருக்கு. அந்த ஒட்டுமொத்த இறையாண்மையினுடைய கூட்டு வடிவம் தான் இந்தியா. இந்தியா அப்படிங்கிறது பன்மையில் ஒருமை தான். நாம் எல்லாமே வந்து யுனைட்டி இன் டைவர்சிட்டி தான். நாம எவ்வளவு டைவர்ஸ்டா இருந்தாலும் யுனைட்டியா இருக்கணும் அப்படிங்கிறதா இதனுடைய மையம். அதே சமயத்துல எல்லாரும் ஒன்னா சேர்ந்திருந்தாலும் அவங்க அவங்களுடைய தனித்துவமான அரசியல் அதிகாரத்தை மதிக்க வேண்டும் அப்படிங்கிறதா உண்மை. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு முதலமைச்சரை, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அமைச்சரை மத்திய அரசாங்கத்தில் உட்கார்ந்து கொண்டு யாரோ ஒருத்தங்கள் புது சட்டத்தினூடாக அவங்களுடைய ஆட்சி அதிகாரத்தை இல்லாம பண்றதுக்கான வேலைகளை இவங்க துவங்கி இருக்கிறாங்க. இது முழுக்க முழுக்க இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய அடிப்படையை மீறின விஷயம். அதனாலதான் பாத்தீங்கன்னா இது மாதிரியான விஷயங்களை பாராளுமன்றத்துல கொண்டு வரும்போது 2/3 மெஜாரிட்டி வேணும். ஏன்னா இது கான்ஸ்டிடியூஷனல் சேஞ்ச். இந்த கான்ஸ்டிடியூஷனல் சேஞ்சை கொண்டு வரணும்னா 2/3 மெஜாரிட்டி இருந்தா மட்டும்தான் கொண்டு வர முடியும். இப்ப பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பாராளுமன்றத்தில் விவாதத்துக்கு வரும்போது ஸ்டாண்டிங் கமிட்டியினுடைய விவாதத்துக்கு மாறி இருக்கு. ஸ்டாண்டிங் கமிட்டியில இதை ஆய்வு பண்ண போறாங்க. ஸ்டாண்டிங் கமிட்டிலேயே ஆய்வு பண்ணாலும் திரும்பவும் இது பாராளுமன்றத்துக்கே வந்தாலும் 2/3 மெஜாரிட்டி இல்லாம இதை ஜெயிக்க வைக்கவே முடியாது. இது குறித்து பாத்தீங்க அப்படின்னா அபிஷேக் மனு சிங்வி என்ன சொல்றாரு அப்படின்னா, best way to destabilise opposition is to unleash biased central agency to arrest opposition CMs and despite being unable to defeat them electorally remove them by arbitrary arrest. அதாவது வெளிப்படையா என்ன சொல்றாரு அப்படின்னா, இதை பயன்படுத்தி எதிர்கட்சிகளையும் அது மட்டும் இல்லாம ஆளும் கட்சி அல்லாத மாநில கட்சிகள் ஆட்சி பண்ணிட்டு இருக்கக்கூடிய மாநிலத்தில் இருக்கக்கூடிய முதலமைச்சர்களையும் டீஸ்டபிளைஸ் பண்ற வேலை. திடீர்னு பாத்தீங்கன்னா தேர்தலுக்கு முன்னாடி அவங்களை கைது பண்ணி அவங்கள ஒரு கரப்டான ஆட்களாக காமிச்சு தேர்தலில் அவங்களை தோல்வி அடைய செய்வதற்கான வேலை இது. இப்ப திடீர்னு பாத்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டுக்கு 26 தேர்தல் வரப்போகுது. தேர்தலுக்கு முன்னாடி எப்படி டாஸ்மாக்ல 1000 கோடி வழக்குன்னு சொல்லிட்டு இது வரைக்கும் ஒரு டாக்குமெண்ட்டை கூட இந்த இடி உச்சநீதிமன்றத்தில் சப்மிட் பண்ணாம இருக்காங்க. அதே மாதிரி பல வழக்குகள் நாங்க இவங்களை கைது செய்யறோம்னு சொல்லி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முதலமைச்சர்ல இருந்து மினிஸ்டர் வரைக்கும் தேர்தலுக்கு 2 மாசம் 3 மாசத்துக்கு முன்னாடி கைது பண்ணி ஒரு 30 நாள் வச்சுட்டு அந்த போஸ்ட்ல இருந்து காலி பண்றதுக்கான வேலை தான் இவங்க பண்றாங்க. இது மாதிரி தமிழ்நாடுக்கு மட்டும் கிடைக்காது, இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாநில முதலமைச்சர்களுக்கும் மிகப்பெரிய ஆபத்து இது. இதுல இன்னொரு விஷயத்தை நம்ம கவனிக்கணும். அதாவது இவ்வளவு முக்கியமான சட்டத்தை பாராளுமன்றத்துல மிகப்பெரிய விவாதம் நடத்தி தானே கொண்டு வரணும். திடீர்னு நேத்து நைட்டு முடிவு பண்ணி 24 மணி நேரத்துக்குள்ள விடிய விடிய இந்தியாவினுடைய பாராளுமன்ற அஃபேர்ஸ்க்கு ஒரு கடிதத்தை அனுப்பிச்சு அந்த கடிதத்தை வச்சு இந்தியாவினுடைய பாராளுமன்றங்களுடைய செக்ரட்டரி ஜெனரல் இருப்பார் இல்லையா, அவருக்கு ஒரு பிரஷரை போட்டு அரசியல் அமைப்பு சட்டத்தினுடைய ரூல் 19A rule 19B இதையெல்லாம் ஒட்டுமொத்தமாக மீறி வயலேட் பண்ணி இரவோடு இரவா இவங்க கொண்டு வந்திருக்கிறாங்க. ஏன் இரவோடு இரவா கொண்டு வர்றீங்க? இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த முதலமைச்சர்கள், மினிஸ்டர்கள் இவங்களை எல்லாத்தையுமே கைது பண்ணக்கூடிய அதிகபட்சமான ஒரு சட்ட திருத்தத்தை நீங்க கொண்டு வரும்போது அதை இப்படி நைட்டோட நைட்டா உட்கார்ந்து ஒரு திருட்டுத்தனமாக கொண்டு வருவீங்க? அதுல பார்லிமெண்டரி அஃபேர்ஸ் மினிஸ்டர் வேற, பார்லிமெண்டரி செக்ரட்டரி எல்லாத்தையும் மிரட்டி நீங்க சட்டத்தையே வயலேட் பண்ணி இது ஒரு முக்கியமான விஷயம், அவசரமான விஷயம் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் மாத்தி இரவோடு இரவா நீங்க கொண்டு வந்திருக்கிறீங்க. கடந்த 4 நாட்களா பாராளுமன்றத்துல பீகார் தேர்தலில் மிகப்பெரிய முறைகேடுகள் நடந்திருக்கு, தேர்தல் ஆணையம் தொடர்ச்சியா தப்பு பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு ஆதாரத்தோடு எதிர்க்கட்சி பேசிக்கிட்டு இருக்காங்க, நடைப்பயணம் போயிட்டு இருக்காங்க, மக்கள்கிட்ட அவேர்னஸ் கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இந்த சூழ்நிலையில ஒட்டுமொத்தமா அதை மடமாத்துறதுக்காக இவ்வளவு வேக வேகமா ஒரு சட்டத்தை நீங்க கொண்டு வர்றீங்க. இது மிகப்பெரிய தப்பு. இது இந்திய ஜனநாயகத்தினுடைய அடிப்படையவே ஒட்டுமொத்தமா காலி பண்ணக்கூடிய விஷயம். ஏற்கனவே பாத்தீங்க அப்படின்னா இடி என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது குறித்தும், கவர்னர் இஷ்டத்துக்கு மசோதாவை சட்டமா மாத்துறது, கையெழுத்து போடாம இழுத்தடிக்கிறது குறித்தும் உச்சநீதிமன்றம் காட்டமான பதில்களை கொடுத்துட்டு இருக்காங்க. அதே போல உச்சநீதிமன்றம் இந்த வழக்கையும் விசாரிச்சு இது போன்று மத்திய அரசாங்கத்துக்கு கற்றற்ற அதிகாரத்தை கொடுக்கக்கூடிய சட்டத்தை இல்லாமல் ஆக்க வேண்டும். பொறுத்திருந்து பார்ப்போம் உச்சநீதிமன்றம் இது குறித்து விசாரணை துவங்குறாங்களா என்னன்னு.